ஓம் சரவணபவா.
நாம் வாழும் வாழ்க்கையில் முயற்சிகள் என்பது நமது செயல், முடிவு என்பது இறைவன் செயல். முயற்சிகள் செய்யாமலேயே முடிவுக்கு எதிர்பார்ப்பது முடியாத செயல். அதனால் முயற்சிகள் செய்து இறைவன் அருளுடன் நாம் செய்ய வேண்டிய செயல்களெல்லாம் சரியாக செய்துவிடலாம். அவன் அருளால் அவன் தாள் வணங்கி நாம் எந்த ஒரு செயலையும் விரைவாக செய்து முடிக்கலாம். நம்பியவர்க்கு தெய்வம், நம்பாதவருக்கு வெறும் கற்சிலை என்று கூறுவார்கள். இவ்வுலகில் நமக்கு பெரிய சொத்து நமது தேகம்தான். இதைவிட பெரிய சொத்து இந்த உலகில் ஏதுமில்லை. நமக்கு இலவசமாக கிடைத்ததால் இந்த சொத்தின் மதிப்பு நமக்கு தெரியவில்லை. நாம் சேர்க்கும் சொத்துதான் பெரிது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அது உண்மையல்ல, அது ஒரு மாயை என்று உணர்ந்தாலே இறைவன் அளித்த இந்த தேகத்தை நாம் ஆரோக்கியமாக வைத்து அவனிடம் அருளாசி பெற்று சிறப்பாக வாழலாம். நாம் தடுக்கி விழுந்தால் தூக்கிவிட யாரும் வரமாட்டார்கள் இறைவனைத் தவிர. ஆனால் நாம் நிமிர்ந்து நடந்தால் தடுக்கிவிட பலரும் இருப்பார்கள் இறைவனைத் தவிர. அதேபோல் இந்த உலகில் மனிதன் தூங்கும் போது மட்டும்தான் மனிதன் மனிதனாக இருக்கின்றான் என்று சொல்லப்படுகின்றது. காலை எழுந்தவுடன் அவன் போடும் வேடங்கள் ஆயிரம் ஆயிரம். காரணம், இங்கு நடித்தால்தான் வாழ முடியும் என்று நம்புகிறான். வாழும் வாழ்க்கையில் நாம் பார்த்திருக்கலாம், அருள் இருக்கும் இடத்தில் பொருள் இருக்காது, பொருள் இருக்கும் இடத்தில் அருள் இருக்காது. இவை இரண்டும் ஒன்றாக ஒருவருக்கு இருக்கிறது என்றால் அவர் செய்த தான தர்மங்கள் போன பிறவியிலும் இருக்கலாம், இப்போதும் செய்து கொண்டிருக்கலாம். இங்கு பலர் சுயநலமாக இருப்பார்கள். அவர்களிடம் பொருள் இருக்கும், ஆனால் அருள் இருக்காது. அருள்நிலை என்பது இறைநிலை ஆகும். அவர்களிடமிருந்து ஒதுங்கி நிற்கும். காரணம், இறைநிலை நெருப்பு போன்றது. அருள்நிலையோடு இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு மனமாற வாழ்த்தினாலே போதும், அவர்கள் பொருள்கள் கொடுத்ததற்கு சமமானவர்களாக இருப்பார்கள். அதனால்தான் சொல்வார்கள், அருளாசி கிடைத்தால் மட்டும் போதும் என்று. வாய்ப்புகள் கிடைக்கும் போதே பயன்படுத்தி கொள்பவர்கள் வாழ்க்கை எளிதாக கடந்து செல்கிறார்கள். அதை தவறவிட்டவர்கள் மறு வாய்ப்பு வரும் வரை காத்து கொண்டிருக்கிறார்கள். வாய்ப்பு என்பது இறைவன் அளிக்கும் ஒரு வரம்.
அது எல்லோருக்கும் கிடைக்கும். ஏனென்றால் இறைவனுக்கு இங்கு எல்லோரும் அவன் பிள்ளைகள். அதனால்தான் தவறவிட்டால் மறுசுற்று வரும் வரை நாம் காத்து கொண்டிருக்க வேண்டும். அந்த வாய்ப்புக்காக நாம் தேடி அலைந்து கொண்டிருக்க வேண்டும். அதனால் வாய்ப்புகள் கிடைக்கும் போதே பயன்படுத்தி கொண்டு அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமாக வாழலாம். நீதி, நியாயம், நேர்மை, தர்மம் என்று பேசுபவர்களிடம் இங்கு நெருங்கி பழக மாட்டார்கள் இறைவனைத் தவிர. நடித்தால் மட்டுமே நலமாக வாழலாம் என்று மனம் மாறி வாழ்பவர்களே இங்கு அதிகம் பேர். நாம் மற்றவர்களின் குறையை காண்பதை விட நம்மிடம் எந்த குறையும் இல்லாமல் நாம் கடந்து சென்றால் நம்மை விட வாழ்வு நாம் மட்டுமே இங்கு சிறப்பாக வாழ்வோம். அது நமக்கே தெரியும்.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் கல்வி இருக்கும் இடத்தில் செல்வம் இருப்பதில்லை. அதேபோல் செல்வம் இருக்கும் இடத்தில் கல்வி இருப்பதில்லை. அதனால் கல்வியை உயர்த்துவதற்கு செல்வம் தேவைப்படுகின்றது. கல்வி உயர்ந்துவிட்டால் செல்வம் தானே தேடி வருகின்றது. அதனால் கல்வி எனும் சொத்தை நாம் உயர்த்தினால் போதும், செல்வம் தானாக வந்துவிடும். வீரம் இரண்டு இடத்திலும் இருக்கும். கல்வி இருக்கும் இடத்திலும் இருக்கும், செல்வம் இருக்கும் இடத்திலும் இருக்கும். அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். முருகனி மக ரவி முருகன்.